எடுத்துட்டியா? இந்த மாதிரி பீங்கான் ஏதாச்சும் கீழே விழுந்துச்சு, உடஞ்சிருச்சு அப்படின்னா, நம்மளை மாதிரி தான் நாய்க்குட்டிகளும். அதை அப்படியே போட்டுறாதீங்க. நாய்க்குட்டியாகட்டும் சரி, என்ன இதுனாலும் சரி, குப்பையில் அப்படியே போட்டுறாதீங்க. கவரில் வச்சுக்கோங்க. கவரில் வச்சு நல்லா ரேப் பண்ணிவிட்டு, அதை பழைய கிளாத் எதாவது இருந்துச்சுன்னா அந்த பழைய கிளாத்தில் வச்சு நல்லா சுற்றிட்டு, அதுக்கப்புறம் கயிறோ இல்லை டேப்போ போட்டு நல்லா ரேப் பண்ணிக்கோங்க. நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நல்லா முடிச்சு வச்சு நீங்கள் டஸ்ட்பினில் போட்டாலும் சரி, இல்லை டேரெக்டாக குப்பைக்காரங்கிட்ட கொடுத்தாலும் சரி, அவங்கள்ட்ட சொல்லி கொடுங்க. ஏன்னா குப்பை அள்ளுறவங்க கையிலையும் குத்தாது. அதே போல் ஏதோ சாப்பாடு நினச்சி வர்ற அனிமல்ஸ் வாயிலையும் குத்தாது. கீழே போட்டாலும் நாய்க்குட்டி அவங்க காலெல்லாம் குத்திடும். நம்மளை விட அவங்களுக்கு வந்து கால் ரொம்ப சென்சிட்டிவ். இதில் ப்ரோக்கன் கிளாஸ்னு எழுதினாலும் பிரச்சனை கிடையாது. பாருங்க, கையில் குத்தலை, சேஃப்டியாக.
கொடுங்கம்மா. ஆமாம், குத்தலை.